Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நாம் engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒயர் கூட பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் business ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒயர் கூட வந்து ஒரு சூப்பராக சிறு தொழில் இல்லாமல் ஒரு பெருந்தொழிலாகவே மாறிட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஒயர் கூட பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்கள் பிஸ்னஸோட சேர்த்து சேல்ஸ் பண்ணாலும் சரி தான், நீங்கள் ஒயர் கூட பின்னி ஃபேன்சி கடைக்கு சேல்ஸ் பண்ணலாம். அதில் அவங்க மார்ஜின் வச்சுக்கிடுவாங்க, உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஆன்லைனில் இ காமர்ஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஆன்லைனில் இருக்காங்க. ஆன்லைனில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து டபுள் மார்ஜின் கிடைக்குது. அந்த மாதிரி இருக்கிறாங்க. இது வந்து நம்ம கடைக்கு வர கஸ்டமர் ஒருத்தர் நம்மகிட்ட கூட பேர் வாங்கி பின்னுறாரு. உங்களுக்காக அவர்கிட்ட கேட்டேன், கற்று தரேனாரு. வீடியோ லென்த்தாக தான் இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள், அப்படிதான் உங்களுக்கு புரியும். கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போதுல கூட நீங்களே பின்னிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூட ஒயர் வந்து நமக்கு வந்து சென்னையில் நம்ம அண்ணாச்சி கடையிலேருந்து வருது. இப்போ வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, கூட பின்னுறவங்களும் சரி நோட் பண்ணிக்காங்க. நீங்கள் உங்கள் ஊரில் லோக்கலில் வாங்குற கூட ஒயர் வந்து திக்னஸ் கம்மியாக இருக்கும், தடிமன் கம்மியாக இருக்கும். இது வந்து திக்னஸ் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இங்கே வாங்குற ரேட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி நமக்கு சென்னையிலேருந்து வந்துட்டுருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் யாருமே விற்கல, நான் மட்டும் தான் அண்ணாச்சி கடையிலேருந்து வாங்கி விற்றுட்ருக்கேன். கீழே அவங்க லிங்க் தரேன், வேணுங்கவங்க இந்த கூடவே ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இந்த குவாலிட்டி எனக்கு லோக்கலில் இங்கே எங்கேயுமே கிடைக்கல, சரியா? உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வாங்கி சேல்ஸ் பண்ணால் கஸ்டமர் கூடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கூட பண்ணுறதை பார்க்கலாம்.
சின்ன கூடை பண்ண போகிறோம். அதுக்காக ரெண்டு கலரில் ஒவ்வொரு பண்டல் ஒயர் எடுத்துக்கோம். முதல்ல நம்ம ஒரு பண்டல் ஒயரில் 3 அடியில் 10 ஒயர் வெட்டணும். 3 3 10 ஒயர் வெட்டுப்படும். ஒரு அடி, 2 அடி, 3 அடி, அதில் 3.5 எடுத்து இதே அளவில் நம்ம என்ன செய்வோம், வெட்டுவோம். 1 2 3 3. இதே ஒயர் அளவில் 10 ஒயர் நம்ம வெட்டணும். இப்போ நம்ம 10 இதே மாதிரி ஒரே 3 அடி ஒயரில் 10 ஒயர் வெட்டிக்கோம். இப்போ நம்ம கூடை எப்படி பின்னுச்சு பார்ப்போம். இப்போ கூடை முதல்ல நாட்டு எப்படி போடுந்துச்சு முதல்ல பார்ப்போம். அதுக்கு 2 ஒயர் தேவைப்படும். அதுக்கு 2 ஒயரை இப்போ பாதி பாதி அளவாக இப்படி எடுத்து வைக்கணும். ஒரு ஒயரை பாதியை மடித்து எடுத்துக்கணும். அதே மாதிரி அடுத்த ஒயரும் பாதியை மடித்து எடுத்துக்கணும். அடுத்துல பாருங்கள், ஒரு பாதியை ஒரு இதில் இன்னொரு பாதிக்குள்ளே விடணும். விட்டுட்டு இந்த பள்ளமாக இருக்கிறத இந்த சைடும் மேடாக இருக்கிறத இந்த சைடும் வச்சுட்டு இந்த இதில் பள்ளமாக இருக்கிறத இங்கே கொண்டு வரணும் மேடுக்கு. இந்த பள்ளமாக இருக்கிறத இதுக்குள்ளே கொண்டு போனால் நாட்டு வந்துடும். இப்படி தான் போடணும்.
இன்னொரு வாட்டி போட்டு காமி. இன்னொரு டைம் போட்டு காமிக்கிறேன்.
இன்னொரு டைம் போட்டு காட்டுதேன் பாருங்க. முதல்ல கரெக்டாக அந்த பாதி அளவு எடுக்கும். ஒரு பாதிக்குள்ளே இன்னொரு பாதி விடுதோம். இந்த பள்ளமாக இருக்கிறத மேலே கொண்டு வைக்கும். இந்த சைடு பள்ளமாக இருக்கிறத இந்த இதுக்குள்ளே விடுதோம். விட்டுட்டு நாலு சைடும் ஒயரை இழுத்தா நாட்டு வந்துடும். இதே மாதிரி தான் எல்லா அந்த கூடையில் நாட்டு போடணும். இப்போ நம்ம கூடை பின்ன போகிறோம். இப்போ நம்ம ரன்னிங்கு சுற்றி வர்றதுக்காண்டி ஒயரை நம்ம கட் பண்ணோம். நம்ம 3.5 அடி வெட்டி வச்ச ஒயரை முதல்ல பாதி அளவு எடுக்கணும். அடுத்தால ரன்னிங் ஒயரில் எடுத்துட்டு இந்த 3.5 அடி வெட்டி வச்சோம்ல அந்த ஒயரில் இப்படி பாதி அளவு எடுத்து நாட்டு மடிக்கணும். நாட்டு மடித்து நம்ம நாட்டு எப்படி முதல்ல நாட்டு போட்ட மாதிரி அது மாதிரி செய்யணும். முதல்ல இந்த பள்ளத்தை மேலே கொண்டு வரணும். இந்த சைடு பள்ளமாக இருக்க ஒயரை இதுக்குள்ளே விடுதோம். இந்த பச்சை இந்த கிரீன் ஒயரு இப்படி இருக்கணும். இவன் அடுத்த ஒயர் நம்ம ஜாயின் பண்ணது எப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இதை பாதியாக நம்ம மடிக்கும். இந்த இதை இப்படி வைக்கும் பாருங்க. இந்த பாதியை மேலே வைக்கும். இங்கே பள்ளமாக இருக்கிறத தூக்கி இப்படி மேலே வைக்கும். இந்த சைடு பள்ளமாக இருக்கிறத இந்த ஒயருக்குள்ளே விடுவோம். இதே மாதிரி இந்த நம்ம வெட்டி வச்ச 10 ஒயரையும் ஜாயின் பண்ணணும்.
வெட்டி வச்ச 10 ஒயரையும் முதல்ல அடி மாட்டுதோம். அப்பப்போ நீங்கள் இந்த ஒயரை கொஞ்சம் இழுத்து விட்டுக்காங்க, அப்போ தான் டைட்டாகும், இல்லைன்னா லூஸ் ஆயிரும். இப்போ நம்ம 4வது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இதே மாதிரி நம்ம வெட்டி வச்ச 10 ஒயரையும் ஜாயின் பண்ணணும். மறுபடியும் சொல்லுதேன், ஒரு ஒயரை நம்ம கரெக்டாக பாதியாக மடிக்கிறோம். இதில் இந்த சைட் பள்ளம், அதே மாதிரி இந்த இதை நம்ம இதில் விடணும்ல முதல்ல இந்த பள்ளம், இந்த பள்ளத்தை தூக்கி மேலே வைக்கிறோம், பள்ளமான கோயிலை தூக்கி. அடுத்தல இந்த சைட் என்ன இருக்க பள்ளமான கோயிலை இந்த இதுக்குள்ளே விடுதோம். அடுத்துல எல்லா ஒயரும் டைட்டாக்குனா not ready ஆயிரும். இப்போ நம்ம 5 நாட்டு போட்டுக்கோம், இன்னும் 5 நாட்டு போடணும். இப்போ நம்ம 6 நாட்டு போட்டுக்கோம் அப்படின்னா 6 ஒயரு நம்ம எடுத்துக்கோம். இன்னும் நம்மளுக்கு 4 ஒயர் ஜாயின் பண்ணணும். இவன் பாருங்க, நம்ம வெட்டி வச்ச 10 ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டோம். 1 2 3 4 5 6 7 8 9 10, 10ஐயும் ஜாயின் பண்ணியாச்சு. இனிமே அடுத்த ஆள் என்ன செய்யணும்னு பார்ப்போம். அடுத்த ஆள் பண்ணதுக்கு பக்கத்தில் இருக்க ஒயரை இந்த க்ரீன் ஒயரை இந்த ரோஸ் ஒயருக்கு அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், வெட்ட போகிறோம். இப்போ நம்ம கூடையில் ஒரு அடி போட்டோம். இதே மாதிரி மொத்தம் 5 அடி போடணும். இப்போ கூடையில் பாட்டமுக்கு நம்ம வந்து ஒரு அடி போட்டோம், மொத்தம் 5 அடி போடணும். அதில் நம்ம 4 அடி நம்ம போடணும், சரியா? அதை பார்ப்போம். அடுத்த அடி, அடுத்த பாட் இது அடி போடுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, அதே மாதிரி க்ரீன் ஒயரை இந்த க்ரீன்லேருந்து நம்ம அளவு எடுக்கணும். அடுத்துல இந்த அளவில் ரெண்டாக மடிக்கிறோம். அதே மாதிரி முதல்ல நம்ம எப்படி செஞ்சோமோ இந்த ஒயரை வைக்கிறோம், இந்த க்ரீனை இதுக்குள்ள வைக்கிறோம், இந்த பள்ளமாக இருக்கிறத மேலே வைக்கிறோம். அதே மாதிரி இந்த சைடு பள்ளமாக இருக்கிறத இதுக்குள்ளே மூடுதோம். அடுத்து எல்லாத்தையும் நம்ம 4 சைடு ஒயரும் டைட்டாக இது பண்ணால் இந்த நாட்டு விழுந்துடும். இதே மாதிரி இந்த இருக்க மிச்சம் இருக்க 9 ஒயருக்கும் நம்ம நாட்டு போடுவோம்.
பாருங்க, நம்ம அடுத்த இதுக்கும் பாட்டம் போட்டுட்டோம். முதல் நம்ம பாட்டம் இந்த பாட்டம் போட்டோம், அடுத்துல இந்த பாட்டம் போட்டுக்கோம். அதே மாதிரி இந்த கிரீன் அளவு எடுத்து நம்ம என்ன செய்தோம், கட் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம இந்த பாட்டம் போட்டோம். அதை அளவு தெரியுதாண்டி ஒரு கயிறு எடுத்து நம்ம கெட்டிக்கிட்டோம். இந்த இது நம்ம எதுக்கு கெட்டுதோம்னா, இந்த சைடு ரெண்டு நாட்டும் அதே மாதிரி இந்த பாட்டத்துக்கு இந்த சைடு ரெண்டு நாட்டும் போடுவோம். முதல்ல இந்த சைடு போட்டாச்சு, அடுத்துல இந்த சைடு போடுவோம். இப்போ நம்ம மூணாவது நாட்டையும் நம்ம போட்டோம். மொதல் இது நம்ம இந்த கெட்டிக்கும் மொதல் வாட்டி போட்டது, அடுத்து இந்த சைடு போட்டோம், இப்போ இந்த சைடு போட்டுக்கோம். 3 நாட் போட்டாச்சு. இன்னும் மொத்தம் 5 நாட் போடணும். இன்னும் 2 நாட் நம்ம என்ன செய்யணும், இது நம்ம எடுத்த ரன்னிங் ஒயரு இந்த இங்கே கட் பண்ணி வச்சுக்க க்ரீன் ஒயரை அதே அளவு எடுத்து நம்ம என்ன செய்தோம், கட் பண்ணணும். இப்போ மொத மொத நம்ம நாட் போட்டது இங்கே கட்டி வச்சுக்கோம். இந்த சைடு ரெண்டாவது இந்த சைடு நம்ம நாட் போட்டோம், மூணாவது இந்த சைடு போட்டுக்கோம், நாலாவது நம்ம இந்த சைடு போடுதோம். நாலாவது போடுறதுக்கு இந்த ரன்னிங் ஒயரில் க்ரீன் ஒயரை இந்த இருக்க க்ரீன் ஒயரில் அதே அளவில் எடுக்கிறோம். அதை ரெண்டாக மடிக்கிறோம். மடித்து நம்ம மிந்தி எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செய்தோம். அப்பப்போ ஒயரை நம்ம இழுத்து விட்டுட்டு இருந்தால் தான் டைட்டாகும், இல்லைன்னா லூஸ் ஆயிரும். இப்போ நம்ம நாலாவது நாட்டையும் நம்ம போட்டோம். மொத மொத நம்ம இந்த கயிறு கடிக்காமல் இந்த நாட்டு போட்டோம், ரெண்டாவது இந்த செட் போட்டோம், மூணாவது இது போட்டோம், நாலாவது இது போட்டோம். இப்போ இந்த நாலாவது நம்ம என்ன செய்தோம், வெட்ட போகிறோம். அதற்கு இந்த க்ரீன் ஒயரில் அதில் எடுத்து இந்த ரன்னிங் ஒயரை வெட்டுதோம். இப்போ இந்த சைடு 2 நாட்டு வந்துட்டு இம்மன் இந்த சைடு இதில் ஏற்கனவே ஒரு நாட்டு நம்ம போட்டுக்கோம், அதில் ஒரு நாட்டு போடுறது மாதிரி பார்க்கணும். இந்த க்ரீன் ஒயரில் நம்ம இந்த ரன்னிங் ஒயரை வச்சுட்டு அளவு எடுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம எப்படி மொதல் செஞ்சோமோ அது மாதிரி செய்யணும்.
இதே மாதிரி இந்த 10 நாட்டையும் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்க, நம்ம 5 நாட் போட்டோம். முத முத இந்த நாட் போட்டோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிருந்தோம். 1 2 3 4 5 எல்லா வாட்டியும் நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் இந்த க்ரீன் ஒயரை கட் பண்ணிடுவோம். இந்த வாட்டி அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம், முக்கு திருப்ப போகிறோம். அதுக்கு இந்த 2 க்ரீன், இந்த க்ரீனும் அடுத்த இருக்க க்ரீன் வச்சு நம்ம ஒரு நாட்டு போட போகிறோம். இந்த மொதல் க்ரீனும் ரெண்டாவது க்ரீனும் வச்சு ஒரு நாட்டு போட போகிறோம். இந்த நாட்டு போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன செய்யும், முக்கு வந்து திரும்பும். இதில் ஒரு முக்கோண ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் முக்கு திரும்பினதுக்கப்புறம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம இந்த செட் போட்ட மாதிரி இதில் நாட் போடுதோம். இப்போ ஒரு முக்கை திருப்பி நம்ம 1 2 3 4 நாட் போட்டுக்கோம். அடுத்த முக்கு திருப்ப போகிறோம். அதுக்கும் இது முதல் இருக்க க்ரீனும் ரெண்டாவது இருக்க ரோஸையும் வச்சு நாட்டு போடும்போதுல நம்மளுக்கு இதே மாதிரி ஒரு முக்கோண ஷேப் கிடைக்கும். முக்கோண ஷேப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த க்ரீன் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு இங்கே இருக்க அந்த இவ்வளோ நாட்டையும் நம்ம 10 நாட்டையும் போடுதோம். இப்போ நம்ம மொதல் நாட்டு இங்கே போட்டோம். முக்கு திருப்பணும். மொதல் முக்கு இங்கே ரெண்டாவது முக்கு திருப்பிக்கோம். இன்னும் மூணாவது முக்கு திருப்ப போகிறோம். மறுபடியும் சொல்லுதேன், மொத மொத நம்ம இந்த கெட்டிக்கோம்ல இதில் வந்து மொதல் நாட்டு இது போட்டோம், முதல் லைன். அதுக்கப்புறம் இந்த சைடு 2 லைன், இந்த சைடு 2 லைன், மொத்தம் 5 லைன் போட்டோம். அதுக்கப்புறம் வர ஒயரை வச்சு இந்த சைடு முக்கு திருப்பணும். அந்த ரன்னிங் ஒயரை வச்சு இந்த சைடு முக்கு திருப்பணும். அதே ரன்னிங் ஒயரை வச்சு இப்போ இந்த சைடு மூணாவது முக்கு திருப்ப போகிறோம். இந்த முக்கும் முக்கோண ஷேப்பில் தான் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். முக்கோண ஷேப்பில் கிடைச்சிருக்கும். இனிமேல் இந்த ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மிச்சம் இருக்கிற 4 ஒயரும் போடப்போம். இப்போ 3 முக்கு நம்ம திருப்பிக்கோம். மொதல் முக்கு, ரெண்டாவது முக்கு, மூணாவது முக்கு, இப்போ நாலாவது முக்கு திருப்புதோம். நாலாவது முக்கு திருப்பியாச்சு. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க 9 ஒயரும் நம்ம நாட் போடுதோம்.
இப்போ நம்ம கூடையில் 4 முக்கையும் நம்ம என்ன செய்தோம், திருப்பிட்டோம். மொதல் முக்கு, ரெண்டாவது முக்கு, மூணாவது முக்கு, நாலாவது முக்கு. இனிமேல் இந்த ரன்னிங் ஒயர் வச்சுட்டு இந்த ஃபுல் அப்படியே சுற்றிட்டே வந்தால் கூடை வந்து அப்படியே மேலே நோக்கி வரும். இப்போ நம்ம ஒரு லைன் அடிச்சிட்டோம். இனிமேல் ரெண்டாவது லைன் அதை இங்கே பாருங்க. மொதல் முக்கு நமக்கு திருப்பினோம், சுற்றி ஒரு லைன் அடிச்சிட்டோம். இனிமேல் ரெண்டாவது லைன் அடிக்க போகிறோம். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ரன்னிங் வச்சு அப்படியே சுற்றி சுற்றி அடி போடணும். இப்போ நம்ம ரெண்டாவது லைனும் நம்ம சுற்றி போட்டோம். இந்த முக்கோணத்துக்கு ஏற்கனவே நம்ம முக்கு திருப்பணும். அதுக்கு மேலே 1 2 2 லைன் போட்டுக்கோம். இந்த சைடும் 1 2, அதே மாதிரி இந்த சைடும் இங்கே முக்கு திருப்பதுக்கு மேலே 1 2, இந்த சைடும் 1 2, 2 லைன் போட்டுக்கோம். இதே மாதிரி மினிமம் 7 சுற்று நம்ம சுற்றணும். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ சுற்று நம்ம சுற்றிக்கலாம். கூட எவ்வளோ வளர்த்தி தேவையோ அவ்வளோ சுற்று நம்ம சுற்றிக்கலாம். மினிமம் 7 சுற்று சுற்றணும். முதல்ல வந்து நம்ம 7 லைன் போடணும்னு பார்த்தோம். இப்போ ரொம்ப நேரம் காரணமால வீடியோவும் கொஞ்சம் லென்த்தாக போகுது. அதனால 5 லைன்லேயே என்ன செய்ய முடிக்க போகிறோம். 5 லைன் போட்டனால இந்த ரன்னர் போயிட்டு நம்ம நினச்சதான் வெட்டுதோம் போட்டோம். மொத மொத நம்ம நாட் போட்டு இதில் நம்ம கயிறு கட்டணும். அதுக்கப்புறம் இந்த சைடு 2 லைனும் இந்த சைடு 2 லைன் போட்டோம். போட்டுட்டு 4 முக்கு நம்ம திருப்பினோம். முக்கு திருப்பி முக்குக்கு மேலே 5 லைன் 1 2 3 4 5 5 லைன் போட்டுட்டு இந்த 5 லைனுக்கு அப்புறம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், வெட்டிட்டோம். இந்த நீட்டமாக இருக்க ஒயரெல்லாம் உள்ளுக்குள்ளோடு நம்ம சொருவ போகிறோம். அதுக்காக கூடை வந்து நம்ம மாற்றி எடுக்க போகிறோம். இப்படி மாற்றி எடுத்தால் நம்ம ஒயர் சொருவதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை எப்படி சொருகணும்னா ஒரு நாட்டை விட்டுட்டு ரெண்டாவது நாட்டில் சொருகணும். ஒரு மொதல் நாட்டை விட்டுட்டு ரெண்டாவது நாட்டில் என்ன சொல்றது சொருகணும். அதுக்கப்புறம் நீங்கள் நம்மளுக்கு எவ்வளோ நாட்டு தேவையோ அவ்வளோ நாட்டு சொல்லிட்டு இந்த ஒயரை கொஞ்சம் இழுத்து விட்டு வெட்டி விட வேண்டியதான்.
அதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லா ஒயரும் உள்ளே சொருக வேண்டியதான். அதே மாதிரி எல்லா ஒயரும் நம்ம என்ன செய்யலாம், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவா சொருக போகிறோம். இப்போ எல்லா ஒயரும் நம்ம உள்ளே சொருவிட்டோம். நம்ம எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், வெட்ட போகிறோம். எல்லா ஒயரும் சொருவிட்டு எல்லா ஒயரும் நீட்டாக வெட்டியாச்சு. இனிமேல் கூடைய நம்ம மாற்றி எடுத்துரும். சின்ன கூடையாக தான் இருக்குது. காரணம் நம்ம 5 லைன் தான் நம்ம போட்டுக்கோம், அதனால சின்ன கூடையாக தான் இருக்குது. இனிமேல் கைப்பிடி எப்படி போடுறது பார்ப்போம். இப்போ கைப்பிடி போட போகிறோம். அதுக்காக நீட்டமாக 3 ஒயர் எடுத்துக்கோம். உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இதில் நம்மளுக்கு கரெக்டாக நடு சென்டர் அளவு எடுத்து ஒயரை இந்த ஓட்டைக்குள்ள விட்டு இந்த ஓட்டைக்குள்ளோட எடுக்க போகிறோம். கரெக்டாக அளவாக நேராக 2 ஒயரையும் பிடிச்சி நேராக ஒரே அளவாக எடுத்து இப்படி முதல்ல இந்த 2 ஒயரை மட்டும் நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். உள்ளே இருக்க 2 ஒயரை, வெளியே இருக்க மிச்ச 4 ஒயரை நம்ம யூஸ் பண்ணணும். முதல் இந்த க்ரீனை வந்து இண்டு ஷேப்பில் வைக்கணும். வச்சுட்டு இந்த ரோஸை இந்த க்ரீனுக்கு மேலே, அதே மாதிரி இந்த ரோஸை இது க்ரீன் கீழே வச்சு இந்த சைடு 2 இன்ட்டாக மீட் பண்ணணும். மறுபடியும் சொல்லுதேன், மொதல் வந்து 2 ரோஸை உள்ளே விட்டுட்டு இந்த க்ரீனை இண்டு ஷேப்பில் வைக்கணும். இந்த ரோஸை இந்த க்ரீனுக்கு மேலேயும் இந்த ரோஸை இந்த க்ரீனுக்கு கீழே வந்து இந்த ரோஸ்க்கு மேலே வச்சு இந்த சைடு கொண்டு வந்துடணும். இங்கே இன்டர்மீட் பண்ணணும். இந்த நடு ஒயரை நம்ம யூஸ் எதுவும் செய்யக்கூடாது. அடுத்தால இந்த சைடு இருக்க க்ரீன் ஒயரை இங்கே கொண்டு வந்து இந்த சைடுக்கு க்ரீன் ஒயரை இப்படி கீழோடி கொண்டு வந்து இந்த நடு மத்தியில் கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்க க்ரீன் ஒயரை அதே மாதிரி இந்த க்ரீனுக்கும் ரோஸுக்கும் நடுத்தில் கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வந்துடணும். இனிமேல் ரோஸு, இந்த ரோஸை அதே மாதிரி இந்த ரெண்டுக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு எந்த சைடு நம்ம கொண்டு போகிறோமோ அந்த சைடே நம்ம என்ன செய்யணும், கொண்டு வந்துடணும். இப்படி நம்ம போட்டு இருந்தால் கைப்பிடி வந்து மேலே மக்க வந்துகிட்டே இருக்கும். கைப்பிடி நம்ம போட்டோம். இனிமேல் நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படி பார்க்கணும். நம்மளுக்கு கரெக்டான அளவு வச்சு இந்த சைடு நம்ம எப்படி உள்ள விட்டோமோ அதே மாதிரி ஒரு ஒயரை ஒரு ஓட்டக்குள்ளேயும் ஒரு சைடு அதே மாதிரி இந்த சைடு ஒயரை இந்த அடுத்த ஓட்டலையும் விட்டுட்டு நம்மளுக்கு இங்கே சொட்டை போட்டுற வேண்டியதுதான். நல்லா டைட்டாக சொட்டை போட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான்.
சட்டை போட்டு இனிமே கொஞ்சம் லூஸ் விட்டு கொஞ்சம் ஒயரை கீழே உள்ள விட்டு கட் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம கூடைக்கு ஒரு கைப்பிடி போட்டோம். இனிமே இந்த சைடு கைப்பிடியை போடும். இப்போ நம்ம கைப்பிடி போட்டோம். நம்ம கூடை இப்போ ரெடி ஆகிட்டு கைப்பிடி போட்டாச்சு. நம்ம முதல்ல ஆரம்பத்துலேருந்து 7 லைன் போடுற மாதிரி பார்த்தோம். ஏன்னா இப்போ நம்ம நேரம் ரொம்ப ஆனதுனால 5 லைன் தான் போட்டோம். 1 2 3 4 5, 5 லைன் தான் போட்டோம். அதனால கூடை ரொம்ப சின்னதாக இருக்கனால இந்த நம்ம சொருனது வந்து வெளியேறுது, கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வருது. அதனால இப்போ நம்ம அதை கட் பண்ண போகிறோம். கூடை கொஞ்சம் நம்ம பெருசாக போட்டால் இது கட் பண்ண தேவையில்லை, அழகாக அது உள்ளே நின்றோம். அதனால இதை நம்ம கொஞ்சம் கட் பண்ணுதோம். கூட கொஞ்சம் 7 லைன் கரெக்டாக போட்டிருந்தா நம்ம இதை கட் பண்ண தேவையில்லை. இதுவும் கூட ரெடி ஆகிட்டு இது சின்ன கூடை தான். டைம் வந்து நம்மளுக்கு காணலை, அதனால தான் சின்ன கூடையை விட்டு இனிமேல் அடுத்த வாட்டி வேணால் டைம் கூட இருந்தால் கூட கொஞ்சம் பெரிய சைஸில் பார்க்கலாம். இப்போ நம்ம சின்ன கூடை போட்டனால 3 அடி போட்டோம். இதே உங்களுக்கு பெரிய கூடை பெரிய சைஸில் தேவைன்னா அடி கணக்கு கொஞ்சம் கூடும். 3.5லேருந்து 6.5 8.5 அப்படி நம்ம அடி கணக்கு வச்சு பார்த்து கூடை பின்னும் கொஞ்சம் பெரிய கூடையாக வரும். லஞ்சு கூடை அப்படிலாம் நம்ம என்ன செய்யலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் malikai kadai ப்ளஸ் business ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் business ideas இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் engineer malikai kadai.